இந்தியாவில் அமைந்துள்ள சிறப்பான விநாயகர் கோயில்களை பற்றியும் அத்தலங்களின் வரலாற்றை பற்றியும் இனி வரும் பதிவுகளில் நாம் காண்போம். முதல் தலமாக ஈச்சனாரி விநாயகர் கோயிலை நாம் காண்போம். தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான விநாயகர் கோயிலாகும். இந்த கோயில் கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள ஈச்சனாரி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள விநாயகர் ஆறடி உயரமும் மூன்றடி அங்குலமும் கொண்ட பிரம்மாண்ட விநாயகராய் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். மதுரையில் இருந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு எடுத்து செல்லப்படும் பொழுது மாட்டு வண்டியின் அச்சு முறிந்து இதே இடத்தில் இவ்விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இக்கோயிலில் சிறப்பாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய மலர்களை கொண்டு விநாயகர்களுக்கு தினமும் சிறப்பாக அலங்காரம் செய்யப்படுகின்றது. அவரவர் தாம் பிறந்த நட்சத்திரத்தன்று சென்று இவ்விநாயகரை வணங்கினால் வாழ்வின் அனைத்து வளங்களும் சிறப்பும் நலமும் கிடைக்கும் என்பது அனைவரது ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி போன்ற விழாக்கள் இக்கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஈச்சனாரி விநாயகரை நினைத்து வேண்டினாலே அவர் அனைத்து விருப்பங்களையும் ஈடுவேற்றுவார் என்பது அனைவரது நம்பிக்கை.